அன்புக்குரியவர்களே, இன்றைய இரவு செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்துடன் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதாவது மாவீரர் நெப்போலியன் இவ்வாறு சொல்லுவார், இந்த உலகத்தை கெடுப்பவர்கள் கெட்டவர்கள் அல்ல, மாறாக கை கட்டி வேடிக்கை பார்க்கிற நல்ல மனிதர்கள் தான் இந்த உலகத்தை கெடுக்கிறார்கள் என்று ஒரு அருமையான பழமொழியை சொன்னவர்தான் மாவீரன் நெப்போலியன். அன்புக்குரியவர்களே, இது முற்றிலும் உண்மை. ஏன் என்று சொன்னால், சில நேரங்களில் நம் கண் எதிரே தவறுகள் நடக்கலாம், அநியாயங்கள் நடக்கலாம். ஆனால் அதை தட்டி கேட்காமல் நாம் வேடிக்கை மனிதர்களாக கை கட்டி வேடிக்கை பார்க்கின்ற பொழுது அந்த தவறுக்கு நாமும் உடந்தையாக மாறுகிறோம். நிச்சயமாக அந்த தவறு அங்கு வெற்றிகரமாக நாம் வேடிக்கை பார்ப்பதனால் நடந்திருக்கிறது. உண்மையிலேயே நீங்களும் நானும் வேடிக்கை பார்க்காமல் அதை கேள்வி கேட்டோம் என்று சொன்னால் மீண்டும் ஒரு தவறு அது போன்று நடக்காமல் இருப்பதற்கு அது உதவும். எனவே நீங்கள் கை கட்டி வேடிக்கை பார்க்கிற நல்லவர்களாக இருக்க போகிறீர்களா அல்லது கேள்வி கேட்டு அதை தடுக்கப் போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இரவு வணக்கம். Good night.